இந்த 4 திசையில் எந்த 22 டிகிரி பாதித்தாலுமே அங்கே வந்து இந்த நாள்பட்ட நோய்கள், தீராத நோய்கள், இறப்பு ஒன்று தான் தீர்வு அப்படிங்கிறது இருக்கும். இதில் கூடுதலாக இந்த இறப்பு பற்றி, இறப்பு தான் தீர்வு அப்படின்னா அங்கே தென்மேற்கும் பாதிச்சிருக்கும். கிட்டத்தட்ட 20 வருஷம் ஆயிருக்கும், பெயிண்டிங்கே பண்ணியிருக்க மாட்டாங்க. வர்ணப்பூச்சு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளோட ஸ்கின்னும் சுவரோட வாலோட அந்த பெயிண்ட் அடிக்கிறோம் இல்லைங்களா, அதுவும் ஒன்று. இந்த மேல் பகுதின்னு அதுதான் உடம்புக்கும் உடம்பு தான் வீடு, வீடு தான் உடம்பு. உடம்புல எந்த ஆர்கன் பாதிக்கப்பட்டிருக்கோ அந்த திசை அங்கே மருத்துவ வாஸ்துன்னே ஒன்று இருக்குது. ஆமாங்க, வாஸ்துல மருத்துவ வாஸ்துனே இன்ன ஆர்கன் பாதிக்கப்பட்டால் இன்ன இடம் பாதிச்சிருக்கும். போன ஜென்ரேஷன்லேருந்து யாராவது ஒருத்தர் படிக்காமல் அங்கே உட்காந்துட்டு இருப்பாங்க, சும்மா வெட்டியாக ஒரு ஆணே உட்காந்துருப்பான், சும்மா உட்காந்துருப்பான் 40 வயசில். அவனுக்கு இவங்க சோறு போட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஃப்யூச்சர்லாம் அவனை அந்த பேரண்ட்ஸ் வந்து நமக்கு அப்புறம் இவனை யார் பார்த்துக்குவாங்கன்னு ஒரு பயத்தில் இருப்பாங்க. இதெல்லாமே அந்த வீட்டில் நடக்கும். இதுக்கெல்லாம் காரணம் வாஸ்து தான். பெருமாள் போட்டோன்னா ஒன்று தான் இருக்கணும். ஒன்று ஒன்றுலேயும் 4 பெருமாள் வச்சா மட்டும் பெருமாள் அள்ளி கொடுத்துட மாட்டாருங்கிற அந்த புரிதலை கொண்டு வந்துட்டேன். அதுவே எனக்கு பெரிய சக்ஸஸ்.
irai thedi நேயர்களுக்கு வணக்கம். வாஸ்து குறித்தான பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்ம கூட பகிர்ந்து கொள்வதற்காக இணைந்திருக்கிறார் ஸ்ரீ ஆண்டாள் அழகர் வாஸ்து நிறுவனர் doctor Sashti Sri T Saravana Devi ma'am அவர்கள். நிகழ்ச்சிக்கு அவங்கள வரவேற்றலாம். மேம் வணக்கம்.
வணக்கம்மா நற்பவி.
நற்பவிமா, வாஸ்து பற்றி நம்ம தொடர்ச்சியாக பேசிட்டே இருக்கோம். நோய் இல்லாத வாழ்வு தான் குறைவற்ற செல்வம் அப்படின்னு சொல்லுவாங்க.
நிச்சயமாங்கம்மா,
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். ஒருத்தவங்களுடைய லைஃப்ல நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு ஒரு நாள்பட்ட நோய் இருக்கு, அவங்க நோயினால அவதிப்படுறாங்கன்னா நம்மளும் நிம்மதியா இருக்க மாட்டோம் இல்லையா? ஸோ தன்னையும் அழிச்சுக்கிட்டு தன்னை சுற்றி இருக்கிறவங்களுடைய மன நிம்மதியும் கெடுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் நோய்.
நிச்சயமா நிச்சயமா. ஆமாங்க,
அப்படிப்பட்ட நோய் அடிக்கடி வருது. அதாவது இவங்களுக்கு வந்து இறப்பு தான் இதுக்கு தீர்வு, மருத்துவம் வந்து இதுக்கு கிடையவே கிடையாதுன்ற மாதிரியான நோய்கள்லாம் நிறைய இருக்கு.
நிச்சயமாங்க,
இதுக்கும் வாஸ்துவுக்கும் தொடர்பு இருக்கா?
நிச்சயமாக இருக்குங்கம்மா. இந்த மாதிரி நோய்கள் வந்து தீராத நோய்கள், நாள்பட்ட நோய்கள், இறப்பு தான் இதுக்கு தீர்வு, மருத்துவமே கிடையாது அப்படின்னு சொல்கிறதுக்கு நிச்சயமாக தென்கிழக்கு பாதித்தால், தென்கிழக்கு கிழக்குன்னு ஒரு 22 டிகிரி இருக்குது, தென்கிழக்கு தெற்குன்னு ஒரு 22 டிகிரி இருக்குது.
ஓ,
அது போலவே வடமேற்கு வடக்கு 22 டிகிரி, வடமேற்கு மேற்கு 22 டிகிரி. இந்த 90 டிகிரியில் எந்த திசை, இந்த 4 திசையில் எந்த 22 டிகிரி பாதித்தாலுமே அங்கே வந்து இந்த நாள்பட்ட நோய்கள், தீராத நோய்கள், இறப்பு ஒன்று தான் தீர்வு அப்படிங்கிறது இருக்கும்.
தீராத நோய்.
இதில் கூடுதலாக இந்த இறப்பு பற்றி, இறப்பு தான் தீர்வு அப்படின்னா அங்கே தென்மேற்கும் பாதிச்சிருக்கும்.
ஓ.
அப்போ வந்து இந்த திசைகளை நம்ம வந்து செக் பண்ணி அந்த இடத்தோட வடக்கு நார்த்து எத்தனை டிகிரி திரும்பி இருக்குன்னு காம்பஸ், மிலிட்ரி காம்பஸ் வச்சு செக் பண்ணிவிட்டு அந்த 16 திசைகளை என்ன பாதிப்பு, என்ன பிரச்சனை அங்கே வந்து அவங்களுக்கு பாதிப்பு கொடுத்துட்ருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு அதை வந்து சரி பண்ணிடணும்.
ம்.
அதுக்கெல்லாம் வந்து காம்ப்ரமைஸே பண்ணக்கூடாது. எவ்வளவோ செலவு பண்ணிட்டோம், எல்லாம் பண்ணியாச்சு, இதை ஒன்று எப்படியாவது நான் சரி பண்ணி என்னோடய உயிரை காப்பாற்றிக்கிறேங்கிற நிலைக்கு வந்துடணும்.
பண்ணக்கூடாது.
நிச்சயமாக எவ்வளோ பேர் வந்து நோயிலிருந்து விடுதலை ஆகியிருக்காங்க. நம்பிக்கையோடு செய்கிறவங்களுக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும்.
ஓகே.
அதன் பிறகு பார்த்திங்கன்னா கரெக்ஷன் வந்து வீட்டுக்கு வெளியில் தான், காம்பவுண்டுக்கு வெளியில் என்ன இருக்குங்கிறத பார்த்துட்டு வீட்டுக்கும் காம்பவுண்டுக்கும் இடையில தான் கரெக்ஷன் பண்ணுறது. நம்மளோட சரவணாதேவி இருப்பியல் 369ல் கரெக்ஷன் பண்ணிவிட்டு பிறகு வீட்டுக்குள்ளே செக் பண்ணுறோம். அதில் என்னென்ன விஷயங்கள் தவறுதலாக இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து நிறைய இடங்கள்ல வந்து சோரியாசிஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பார்க்குறேன்.
ம்.
தீராத நோய் அது, அதுக்கு மருந்து சாப்பிட்டா குறையும், திரும்ப வரும்.
ஆமா. வரும்.
ரெண்டாவது வந்து பிள்ளைங்க ஒழுங்காக படிக்கிறதில்ல, தவறான பழக்க வழக்கங்கள்ல இருக்காங்க.
ம்.
ப்ளஸ் வந்து இந்த மொபைல் அடிக்ஷன், இந்த மாதிரி அவமானங்களை கொண்டு வராங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா அது இந்த மழை காலங்களில் நான் இப்போ அப்பாயின்மெண்ட்டு போகும்போது பார்க்கும் பொழுது கண் கூட அந்த விஷயத்தை நான் பார்க்குறேன். எப்படின்னா பூஞ்சான் பிடிச்சிருக்கும் வீட்டில் வந்து பூஞ்சான் பிடிச்சிருக்கும்.
ம். ஆமா.
கேட்டால் மழையினால், ஏன் எல்லா வீட்லேயும் மழையினால் வரல, உங்கள் வீட்டில் மட்டும் வருது? அதே மாதிரி கிராக் வெடிப்பு இருக்கும்.
ம். ம்.
அதே மாதிரி கிட்டத்தட்ட 20 வருஷம் ஆயிருக்கும், பெயிண்டிங்கே பண்ணியிருக்க மாட்டாங்க. வர்ணப்பூச்சு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
முக்கியம்.
நம்மளோட ஸ்கின்னும் சுவரோட வாலோட அந்த பெயிண்ட் அடிக்கிறோம் இல்லைங்களா, அதுவும் ஒன்று.
ஆமா. ஓ.
அந்த மேல் பகுதின்னு அதுதான் உடம்புக்கும் உடம்பு தான் வீடு, வீடு தான் உடம்பு.
ம். உடம்பு. ம்.
அப்போ உடம்புல எந்த ஆர்கன் பாதிக்கப்பட்டிருக்கோ அந்த திசை அங்கே மருத்துவ வாஸ்துன்னே ஒன்று இருக்குது.
அப்படியா?
ஆமாங்க, வாஸ்துவில் மருத்துவ வாஸ்துனே இன்ன ஆர்கன் பாதிக்கப்பட்டால் இன்ன இடம் பாதிச்சிருக்கும் அப்படிங்கிறத செக் பண்ணி சரி பண்ணிவிட்டு ஒரு சாதாரண டாக்டர்கிட்ட போனால் கூட அது சரியாயிரும்.
ஓ. ம்ஹ்ம். சரியாயிடும்.
ஸ்பெஷலிஸ்ட்டுக்கெலாம் போக வேண்டிய அவசியமே இல்லை. இதையும் சரி பண்ணிக்கணும். அந்த ஸ்கின் அலர்ஜி, இந்த மாதிரி பூஞ்சான் நோய், அதாவது இந்த சில நோய்களுக்கு காரணமே தொற்று தான் காரணமாக இருக்கும்.
ம்.
அந்த தொற்று அப்படிங்கிறதும் என்னது, இந்த இன்ஃபெக்ஷன் தான்.
ஆமா.
அப்போ அதுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து இந்த அது வந்து இங்கே படிக்க மாட்டாங்க குழந்தைங்க. அந்த மாதிரி தீவிர நோய்களில் இந்த தீராத நோய்கள், தொற்றுக்களால் கேன்சர், இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிற இடத்துலையும் இந்த பூஞ்சான் பிடிச்ச வீட்டுலேயும் இருக்கிறவங்க வீடு பிள்ளைங்க யாராவது ஒரு பிள்ளையாவது டோட்டலாக படிக்காத ஒரு நிலையில் இருக்கும்.
ம்ஹ்ஹ்ம். ஓ.
எப்படி நான் சொன்னேன், கடன் இருந்தால் அப்போ டைஜஷன் பிரச்சனை இருக்கும், அல்சர் இருக்கும்னு சொன்னேன் இல்லைங்களா?
ஆமாமா.
அதுக்கு அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு வீட்டில் பூஞ்சான் இருந்து வெடிப்புகள் இருந்து நிறைய பொருளை போட்டு தம்ப் பண்ணி அடைச்சி வச்சு வீட்டை சுத்தமே பண்ணாமல் அங்கங்கே துணியை போட்டு வச்சிட்டு இருப்பாங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ஹ்ம்.
இந்த மாதிரிலாம் இருந்தாங்க அப்படின்னா அங்கே வந்து இந்த மாதிரி நோய்கள் நிரந்தரமாக இருக்கும். இந்த நோய் தீருமா? இந்த மாதிரி இருக்கிற இடத்துல ஒரு பிள்ளையாவது டோட்டலாக படிக்கவே படிக்காது.
ஓ.
அந்த மாதிரி ஒரு பிள்ளை இருக்கும் அங்கே.
ம்.
இல்லைன்னா போன ஜென்ரேஷன்லேருந்து யாராவது ஒருத்தர் படிக்காமல் அங்கே உட்காந்துட்டு இருப்பாங்க, சும்மா வெட்டியாக ஒரு ஆணே உட்காந்துருப்பான், சும்மா உட்காந்துருப்பான் 40 வயசில்.
வெட்டியா இருப்பாங்க. ஓ.
அவனுக்கு இவங்க சோறு போட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஃப்யூச்சரில் அவனை அந்த பேரண்ட்ஸ் வந்து நமக்கு அப்புறம் இவனை யார் பார்த்துக்குவாங்கன்னு ஒரு பயத்தில் இருப்பாங்க.
பயத்துல இருப்பாங்க.
இதெல்லாமே அந்த வீட்டில் நடக்கும். இதுக்கெல்லாம் காரணம் வாஸ்து தான். செக் பண்ணி சரி பண்ணினா நிச்சயமாக தீர்வு கிடைக்கும்.
ம்.
ஆனால் எவ்வளோ நாள் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கேரண்டி சொல்ல முடியாது. ஆனால் கேரண்டி எதுக்கு தீர்வுங்கிறதுக்கு உறுதி சொல்லலாம்.
சரி. ம்.
அதற்கப்புறம் அந்த குடும்பத்தினர் எந்த ஆலய வழிபாடுகள் பண்ணணும், எந்த கோவிலுக்கு போகணும்.
ம்.
இப்போ ரீசெண்டாக கூட ஒரு வீட்டில் பார்த்தங்கம்மா, வடமேற்கே கரெக்டாக பூஞ்சான் பிடிச்சிருக்கு.
ஓ.
அந்த வீட்டில் ஒரு புள்ள படிக்கவே இல்லை. அவ்வளோ வாங்கிடுவேன் மார்க், இவ்வளோ வாங்கிடுவேன்னு எல்லாம் சொல்லிவிட்டு கடைசியில் ஃபெயில் மார்க்கு. ப்ளஸ் வந்து அந்த குழந்தைக்கு ஸ்கின் அலர்ஜி அப்படியே அடை அடையாக இருக்குது. அந்த சவுத்தில் எப்படி இருக்கோ லெஃப்ட் சைடில் வடமேற்கில் வந்து பூஞ்சான் பிடிச்சிருக்கு, லெஃப்ட் சைடு ஃபுல்லாக அப்படியே அடாடையாக உட்காந்துருக்கு.
அதே மாதிரி. ம். ஓ.
அதுக்கப்புறம் கிராப் ஆப்பிள்னு சொல்லிட்டு ஒரு மலர் மருந்து கொடுத்தேன்.
ம்.
அது வந்து ஸ்கின்ல மலர் மருத்துவத்தில் அது ஸ்கின் அலர்ஜிக்கு சூப்பராக வேலை பார்க்கும். அவங்களோட தடைகள் நீங்கிறதுக்கு பைன் அப்படின்னு சொல்லிட்டு தடைகள் தாமதங்கள் கிளியர் ஆகிறதுக்கு, மாப் பண்ணுறதுக்கு ஒயிட் செஸ்ட்நட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மலர் மருந்து கொடுத்தேன். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்.
ம்.
அதுக்கப்புறம் நம்மளோட ரெகுலர் சோப்பு, இந்த சோப்பு தான் போடணும் நீங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம், பவுடரு, பேஸ்ட்டு, அன்றாட வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்களை மாற்றிக்கணும் எல்லாமே மாற்றுங்க.
ம். ஓ. அதெல்லாமே கூட சொன்னீங்க.
ஒரு விஷயத்தில் நமக்கு ரெமெடியே கிடைக்கல, வாஸ்துன்னு போலைக்கு பார்க்க நேரம் இல்லை, பணம் இல்லை அப்படின்னா சொல்லக்கூடிய சின்ன சின்ன விஷயத்தை மாற்றுங்க.
ம். மாத்தி யோசின்னு சொல்லுவாங்க.
ரெகுலராக மாற்றி யோசி, மாற்றி போடும் இந்த பிரபஞ்சம் புரட்டி போடும் உங்களை ஒரு நாளைக்கு. காலையில் தூங்கி எழுந்திருக்கிறீங்களா, நாம் யாரும் எந்திரிச்சோட பெட்ரூமுக்கு பூஜை ரூமுக்கு போய் நம்மளை ஒரு நல்லதெல்லாம் பார்க்குறதில்ல.
ம்.
விசுக்கணி அன்னைக்கு என்ன சொல்கிறாங்க, பழங்கள், பணம், நகை எல்லாத்தையும் கண்ணாடி எல்லாம் பார்க்குற மாதிரி உங்கள் பெட்டு பக்கத்துலேயே ஒரு கண்ணாடி வச்சுக்கோங்க. எழுந்திரிச்சோன்னா உங்கள் உள்ளங்கையை பார்த்து உங்களோட குலதெய்வத்தை, உங்களோட தாய் தந்தையர் இருந்தாலும் இல்லைனாலும் அவங்கள நினச்சி பிரார்த்தனை பண்ணி இந்த உலகத்துக்கு என்னை கொண்டு வந்ததுக்கு நன்றி சொல்லிவிட்டு கண்ணாடியில் உங்கள் முகத்தை பாருங்கள். உங்களை பெட்ரூமில் நல்ல நல்ல விஷயங்களை வைங்க. நம்ம ஏற்கனவே சொல்லும்ல, குழந்தை இல்லாதவங்க குழந்தை ஃபோட்டோஸ்லாம் வைங்கன்னு. அந்த மாதிரி நமக்கு என்ன வளம் வேணும், என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில்,
அதான் சொல்ல வந்தேன். ஆமா, எல்லாமே இருக்கு.
எல்லா பயன்படுத்திக்கணும்.
அது நம்ம கரெக்டா பயன்படுத்திக்கணும்.
பெருமைமிக்க ஒரு பாரத பூமியில் நாம் இருக்கிற புண்ணிய பூமியில் இந்த இங்கே இல்லாதது எந்த ஊரில் இருக்குது? நான் பல நாடுகளுக்கு பயணிச்சிட்டேன். எப்படா நமக்கு இந்தியாவுக்கு வருவோன்னு தான் இருக்குது எனக்கு.
ம். ம்.
அதெல்லாம் ஒரு மோகம் தானே தவிர இங்கே இல்லாத, இங்கே உள்ள கோவில்களோ, இங்கே இல்லாத பழக்க வழக்கங்களோ, இங்கே உள்ள இல்லாத பூஜை முறைகளோ எங்கேயுமே கிடையாது. இங்கே நம்ம செலிப்ரேட் பண்ணுற மாதிரி யாருமே இவ்வளோ பண்டிகையெல்லாம் பண்ணுறதில்ல.
ம். ம்.
நம்ம வந்து அதுக்குன்னே புறப்படுத்தவங்க நம்மெல்லாம்.
ஆமா ஆமா.
அதனால் பண்டிகை தான் நமக்கு.
தடுக்கி விழுந்தா பண்டிகை தான், திரும்பி பார்த்தா கோவில் தான், அந்த மாதிரி.
இந்த மாதத்துலேயே பாருங்கள் எத்தனை பண்டிகை. அதனால் வந்து அதெல்லாம் நிறைய சொல்லி கொடுக்குறேன்.
ம்.
ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு சூப்பர் ரிசல்ட். அதான் நம்ம எடுத்தோன்னே வீட்டுக்குள்ளே இத்தனை பிரச்சனைகள் இருக்குது, 1 2 3ன்னு கிட்டத்தட்ட 25-30 பாயிண்ட் எழுதிடுவேன்.
ம்.
எல்லாம் வாயிலெல்லாம் சொல்லிட்டு வர்றது கிடையாது. எல்லாமே கம்ப்ளீட்டாக இன்னென்ன விஷயம் உங்கள் வீட்டில் தவறாக இருக்குது, இந்தந்த விஷயத்தை நீங்கள் மாற்றணும். இப்போ மாற்ற முடியாதும்மா, பணம் செலவாகும், வீட்டுக்காரர் திட்டுவார், இதெல்லாம் கதை சொல்லுவாங்க. இருக்கட்டும், சரி ஃப்யூச்சரில் மாற்றிக்கலாம், இப்போதைக்கு இந்த இடத்த மாற்றி தூங்குங்க. தூங்கும்போது தான் இந்த வாஸ்து வேலை செய்யும். இது போல் தலை வச்சு தூங்குங்க, சின்ன சின்ன விஷயங்களில் மாற்றம் கொண்டு வாங்க, சொல்லிக் கொடுக்க பூஜைகளாக பண்ணுங்க, நல்லா நிச்சயமாக நல்ல ஒரு முன்னேற்றம் மாற்றம் வரும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன்.
ம். ம்.
அழகாக போயிட்டுருக்குங்க, நல்லா வெளியில் வந்துடுறாங்க. அது இல்லாமல் எந்த நேரம் வேணாலும் அவங்க என்னை காண்டாக்ட் பண்ணலாங்கிற பெரிய உரிமையை நான் கொடுத்துட்றேன் இல்லைங்களா. இன்றைக்கி வந்து என்னால் தைரியமாக கொடுக்க முடியுது. ஏன்னா நான் ப்ராப்பராக என்னோடய தொழிலை பண்ணுறதுனால எல்லாருக்குமே நம்பர் கொடுக்குறேன். என்கிட்ட நீங்கள் சந்தேகம் கேட்கணுமா, உங்களுக்கு எதுவாக இருந்தாலும் நீங்கள் என்கிட்ட வாய்ஸ் மெசேஜ் போடுங்க என்னோடய கிளையண்ட்டு.
ம்.
ஆனால் மற்றவர்களுக்கு நான் அட்டன் பண்ணாதவங்கள, அவங்க வீட்டை பற்றி எனக்கு தெரியாது இல்லையா, மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடாதுங்கிறதுல அவங்க வீட்டோட வாஸ்து எனக்கு தெரியாதுங்கும் போது என்னால் ரெமெடி கொடுக்க முடியாது.
சரி. தெரியாது.
நான் அட்டன் பண்ண கிளையண்ட்டோட அவங்களுக்கு என்னோடய பர்சனல் நம்பர் கொடுக்குறேன். அழகாக ரெமெடி அவங்க என் கையை பிடிச்சி அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டுருக்கேன். சூப்பராக இருக்குங்கம்மா.
ஸோ தீராத நோய்க்குமே வந்து வாஸ்து தொடர்பு இருக்கு, அதுலேருந்து வெளியில கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
நிச்சயமாக வாஸ்து தான் காரணம். உறுதியாக கொண்டு வரலாங்க.
சரி, ஒரு சின்ன டிப் மேம். இப்போ வந்து நான் சில வீடுகளில் பார்த்துருக்கேன், அவங்களோட ஃபேமிலி ஃபோட்டோ இல்லை அவங்களுடைய அந்த கப்புள் ஃபோட்டோலாம் அழகழகாக ஃப்ரேம் பண்ணி அது ஒரு ரசித்து மாட்டுவாங்க வீடு முழுக்க.
நிச்சயமாக
ஸோ அதையுமே வந்து வாஸ்தோட கனெக்ட் பண்ணி இந்த ஃபேமிலி ஃபோட்டோவோ இல்லை என்னுடைய சோலோவாக நான் தனியாக இருக்கக்கூடிய ஃபோட்டோ இல்லை ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருக்கக்கூடிய ஃபோட்டோ குழந்தையோட இருக்கிற ஃபோட்டோ எந்த திசையில் மாட்டலாம்?
ஃபேமிலியோடு இருக்கிற ஃபோட்டோ இல்லைன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோட இருக்கிற அந்த மாதிரி இருக்கிற ஃபோட்டோஸ்க்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கலாம். ஏன்னா அவங்க தான் அந்த வீட்டில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க.
சரி,
அவங்க மகிழ்ச்சியாக நல்லா சிரித்த முகமாக இருக்கிற ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.
கண்டிப்பாக.
அல்லது இருந்தாக்கா வடக்கு பார்த்து மாட்டணும்.
ம்.
ஏன்னா வடக்கு அப்படிங்கிறது தான் நமக்கு வருமானத்துக்கு உண்டான திசை, குபேர திசை.
வடக்கு பார்த்து. ம்.
வளங்களை அள்ளி கொண்டு வந்துட்டு இருக்காங்க, மகாலட்சுமி கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதை வாங்குற மாதிரி ரெண்டு பேரும் அதை எதிர்நோக்கி அந்த திசையை பார்த்து இருக்கும் பொழுது எல்லா வளமும் அந்த வீட்டுக்குள்ளே வரும். அதனால் வடக்கு பார்த்து ஒரு குடும்ப உறுப்பினர்களோட ஃபோட்டோவை மாட்டுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
ம். ஃபோட்டோ மாட்டலாம். சரி, அதே மாதிரி இந்த முகம் பார்க்குற கண்ணாடி இது எந்த திசையில மாட்டலாம்?
இது வந்து ஒவ்வொரு ரூம்லேயுமே அந்த வடகிழக்கு சார்ந்த வடக்கு, வடகிழக்கு சார்ந்த கிழக்குங்கிற இடத்துல மாட்டிக்கலாம். பெட்ரூமில் மட்டும் பீரோலையோ கபோர்ட்லேயோ கண்ணாடி இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது.
சப்போஸ் இருந்துச்சு அப்படின்னா எடுக்க வேண்டாம், அதுக்கு ஒரு ஸ்க்ரீன் போட்டுருங்க.
சரி.
உடைச்சி என்னோட டொமைன்லேயே நான் எதையுமே இடிக்க சொல்ல மாட்டேன், உடைக்க சொல்ல மாட்டேன், கழட்டுங்க, தூக்கி எறிங்க, எதுவுமே சொல்ல மாட்டேன்.
ம்.
இப்போ ரீசெண்டாக கூட என்னோடய கிளைண்ட்டு முந்தா நேத்திக்கு நான் வந்து திருநெல்வேலியில் பார்த்தவங்க, அவங்க சொல்லியிருந்தேன். அவங்க வந்து 10க்கு 10 ரூமில் எல்லா ஃபோட்டோஸும் தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை தெய்வங்களோட ஃபோட்டோஸுன்னு வச்சுக்கோங்களேன், சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக ஒன்று மேலே ஒன்று, ஒன்று மேலே ஒன்று, அதெல்லாம் தொடச்சி பல ஆண்டுகளாச்சு.
ம்.
அப்படியே ஸ்க்ரீன் அப்படியே அழுக்கு, அதாவது விளக்கு ஏற்றுறது அந்த எண்ணெய் கை வந்து அதில் துடைக்கிறது, அந்த மாதிரி ஒரு கொஞ்சம் கிராமம், அவங்களுக்கு புரியல.
ம். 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 புரியுது. ம்.
அப்போ நான் சொன்னேன், இந்த மாதிரி பண்ணக்கூடாது, இந்த மாதிரி டிஷ்யூ வச்சுக்கோங்க, ஒரு விளக்கு ஏற்றி அந்த விளக்கில் ஏற்றுங்க. அப்போ உங்களுக்கு வந்து அடிக்கடி நெருப்பு குச்செல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 4 டப்பா அள்ளலாம் போல இருக்குது. இது விளக்கு ஏற்றுறோம் இல்லைங்களா, விளக்கு ஏற்றிட்டு ஒரு திரி ஏற்றுறதுக்குள்ளேயே அது அமைஞ்சிரும், அப்புறம் தூக்கி போடுவோம் இல்லைங்களா.
அந்த அளவுக்கு.
அந்த மாதிரி போடாதீங்க, ஒரு விளக்கு ஏற்றிக்கிங்க, அந்த விளக்கில் துணை விளக்கா அதை ஏற்றிக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அது கிளாக் வைஸில் ஏற்றுங்க அப்படின்னு நான் நிறைய சொல்லிக் கொடுத்தேன்.
ம் ம். ஓகே. நிறைய இருக்கு.
ஃபோட்டோஸ் எல்லாம் எடுங்கன்னு சொல்லிட்டு வந்தேன். இப்போ வந்து அன்னைக்கு கேட்காம விட்டுட்டாங்க, நானும் சொல்லலை. இவங்க எடுக்கிற மனநிலைக்கு வர அன்னைக்கு பார்த்துக்கலான்னு வந்து அவங்க ஃபோன் பண்ணி கேட்டேன்.
சரி.
அதான் வாய்ஸ் மெசேஜ், இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் நான் எடுத்து என்னம்மா பண்ணுறது, எங்கே கொண்டு போய் போடட்டும், நீங்கள் எங்கேயும் கொண்டு போய் போட வேணாம், இவ்வளோ நாள் வழிபட்ட பூஜை படங்கள் தான் அது, எல்லாத்துக்கும் ஒரு எனர்ஜி ஒரு சக்திங்கிறது இருக்குது.
ம் ம்.
நல்ல ஒரு 2 மீட்டர் அளவுக்கு ஒரு ப்ளூ கலர், நல்லா ஸ்கை ப்ளூ கலர் கிளாத் வாங்கிருங்க.
ம்.
இந்த ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் எடுத்து ஒரு பெருமாள் போட்டோன்னா ஒன்று தான் இருக்கணும்.
ம்.
ஒன்று ஒன்றுலேயும் 4 பெருமாள் வச்சா மட்டும் பெருமாள் அள்ளி கொடுத்துட மாட்டாருங்கிற அந்த புரிதலை கொண்டு வந்துட்டேன். அதுவே எனக்கு பெரிய சக்ஸஸ்.
ம். ம்.
ஃபோட்டோஸ்லாம் வச்சு நல்லா கட்டிட்டு பின்னாடி ஒரு ரூம் இருக்குது அவங்க வீட்டில், அந்த ரூமில் கொண்டு போய் தனியாக வச்சுருங்க, ஃப்யூச்சரில் பார்த்துக்கலாம்.
சரி.
ஏன்னா இப்போ உடனே சடனாக அவங்கள இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க தூக்கி போடுங்க இப்படிலாம் பண்ண, இல்லை யாருக்காவது கொடுங்க அப்படின்னு சொன்னால் அந்த மனசு வராது அவங்களுக்கு, இருக்கட்டும் பிறகு பார்த்துக்குவோம் அப்படின்ட்டு.
டிஸ்போஸ்லாம் பண்ண முடியாது. மனசு வராது.
அதே மாதிரி வீடு பார்த்திங்கன்னா குப்பைன்னா குப்பை, கால் வைக்க முடியாது, அவ்வளோ குப்பை, அவ்வளோ டஸ்ட்டு. ஆனால் டெய்லி கேள்வி பார்த்தீங்கன்னா அபாரமாக இருக்குது, எதேதோ கேட்குறாங்க. ஏம்மா அதெல்லாம் இருக்கட்டும், முன்ன உங்கள் வீட்டை சுத்தம் பண்ணுங்க. உங்கள் வீட்டை ஒரு ஆள் இல்லை, வயசாயிடுச்சு, 2 பேர் மட்டும் தான், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மட்டும் தான் இருக்காங்க.
ம்.
பிள்ளைங்களாம் நல்லா, அவங்க வடகிழக்கில் படி, ஆனால் எங்கள் பிள்ளைங்க எல்லாருமே நல்லா இருக்காங்க, நீங்கள் வடகிழக்கு படி தப்புன்னு சொல்கிறீங்களே எப்படின்னு என்னை திருப்பி கேட்குறாங்க.
ம். கேட்குறாங்க.
அதுக்கப்புறம் சில விஷயங்கள் அவங்க குடும்பத்தில் நடந்த நிறைய விஷயங்களை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய கேள்வி கேட்கும்போது, முதல்ல ஆண் குழந்தை பிறந்து இறந்துருக்கு.
ம். ம்ஹும்.
வடகிழக்கு பாதித்தால் வம்சத்தில் ஒரு இறப்பு, தலை பிள்ளைங்க இறப்பாங்கிறது ரூலு. அது ஒன்று இறந்து ஒரு 4 நல்லா இருக்குது, அதில் 2 பேர் டிவோர்ஸு, ஒருத்தர் லவ் மேரேஜு.
ம்.
அப்போ அதுக்கு அடுத்த கேள்வி, லவ் மேரேஜ் தப்பா? நான் தப்புன்னே சொல்ல வரல, இந்த வீடு இப்படி இருந்தால் இதெல்லாம் நடக்குங்கிறது தான் நான் சொல்கிறேன்.
ம்.
அதனால வந்து இந்த வடகிழக்கு படி தவறு தவறு தான், நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே தான். இதுக்கெல்லாம் நீ காம்ப்ரமைஸ்லாம் சொல்லாதீங்க. படி எடுக்கலையா இப்போதைக்கு பிள்ளைங்களாம் ஒத்துக்க மாட்டாங்க, ஏதோ காரணம் சொன்னாங்க. சரி வாங்க வீட்டுக்குள்ளே வீடு, ஐயாவும் நீங்களும் இந்த வடக்கை உச்சப்படுத்தி இந்த ரூமில் திருப்பி மேற்கு பார்த்து வடக்கு ரூமில் தான் கரெக்டாக தூங்குறாங்க.
ம். ம்.
அது நம்ம யூடியூப்லாம் பார்த்து கொஞ்சம் அந்த புரிதெல்லாம் இருக்குது அந்த அம்மாவுக்கு கேள்விகள்.
இருக்கு இருக்கு. அதை தாண்டி நிறைய கேள்விகள் கேட்குறாங்க.
அப்புறம் நான் சொன்னேன், இந்த மாதிரி தெற்கு தலை வச்சு படுங்க அப்படின்னு சொல்லி, இது பண்ணுனா என்ன நடக்கும், எத்தனை டிகிரி திரும்பி இருக்கு எல்லாமே நான் வந்து காம்பஸ் பார்க்கும்போதே காட்டிடுவோம், பாருங்கள் உங்களுக்கு இவ்வளோ டிகிரி திரும்பி இருக்குது. ஏன்னா நம்ம மட்டும் பார்த்துட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்க, அவங்க கவனிக்க மாட்டாங்க, திரும்ப ஃபோன் பண்ணி கேட்பாங்க எங்கள் வீட்டுக்கு வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குங்க.
ஆமாம் ஆமாம்.
ஒவ்வொரு கிளைண்ட்டுக்கிட்டையும் நான் நிறைய விஷயம் கற்றுக்கிறேன். இப்போ சில பேரை திருப்திப்படுத்தவே முடியாது, அவங்களெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிறதெல்லாம் இப்போ புரிஞ்சுக்கிட்டேன் நிறையா.
முடியல.
அப்புறம் இப்போ வந்து அதுக்கெல்லாம் நான் தீர்வு கிடைக்கும் உங்களுக்கு, வீட்டை சுத்தம் பண்ணுங்க, பழைய துணிகள்லாம் தூக்கி போடுங்க, அப்படி கிச்சன் அப்படியே ஒரு மாதிரி இருந்துச்சு அந்த வீடு. அதெல்லாம் சொல்லியிருக்கேன்.
ம்.
ஓகே. இந்த விஷயம்லாம் மாற்றிக்கணும்.
இறைவனுக்கே வெளிச்சம்.
ம். ஓகே. இது எல்லாமே நீங்கள் சொல்கிறீங்க.
இதெல்லாம் மாற்றிட்டு இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் இப்படி கட்டி வச்சுருங்க, அளவாக பூஜை பண்ணுங்க அப்படிங்கிறத நிறைய விஷயம் சொல்லி கொடுத்துருக்கேன்.
ஓகே. ம். சரிம்மா. ஸோ ரொம்ப வாஸ்து பற்றின நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கோம். ஒரே ஒரு சின்ன டிப் எங்களுக்காக.
நிச்சயமா
நான் ரொம்ப ஒரு 20,000 30,000 சம்பளத்தில் தான் இருக்கேன். எனக்கு வந்து 1 லட்சம் நான் சம்பாதிக்கணும். என்னுடைய ஒய்ஃப் குழந்தைங்களெல்லாம் நான் வெளிநாட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும். எனக்கு ஒரு காரு பங்களா மட்டும் வேணும்னு நான் நினைக்கல, அது வேணும்னு கூட நான் நினைக்கல. என் ஃபேமிலி மெம்பர்ஸை நான் வெளிநாட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும்னு நினைப்பாங்க. எல்லாத்துக்குமே பணம் தானே பிரதானமாக இருக்குது.
நிச்சயமா
ஸோ நம்ம மாடரேட்டாக இருக்கிறவங்க நல்லா பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னா அது சாத்தியமா? அதுக்கு ஏதாவது ஒரு டிப்ஸ் சொல்லுங்கள்.
நிச்சயமாக சாத்தியமே. அது சொந்த வீடாக இருந்தாலும் வாடகை வீடாக இருந்தாலும் வடகிழக்கும் வடமேற்கும் நல்லா இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, வடகிழக்கு அப்படிங்கிறது வருமானத்தை கொண்டு வரும் திசை, வடமேற்கு அப்படிங்கிறது அதை சிறப்பான முறையில் செயல்படுத்தக்கூடிய இடம்.
ம். ம். ஓகே.
ரெண்டாவது வந்து வடகிழக்கு அப்படிங்கிறது நம்ம எண்ணக்கூடிய எண்ணங்கள், நம்மளோட சித்தம், நம்மளோட எண்ணத்தை ஈடேற்றும், நம்ம எண்ணத்தை செயல்படுத்தும் திசை வடமேற்கு. அப்போ இந்த ரெண்டு திசையாவது, 4 திசைகள் முக்கியம், 2 திசையாவது ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கிற ஒரு வீட்டில் வாழ்ந்து கொண்டு சொல்லக்கூடிய டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து அந்த வாய்ப்பு உறுதியாக கிடைக்கும்.
ம்.
போன எபிசோடில் சொன்னது தான். ஒவ்வொரு நாளும் 4:45லேருந்து 5 மணிக்குள்ளே ஒரு டம்ளர் தண்ணி வச்சுருங்க.
சரி.
கிழக்கு பார்த்து ஒரு தீபம் ஏற்றிருங்க, நெய் தீபம் ஏற்றிருங்க, நெய் தீபம் தான், நெய் தீபம் ஏற்றிருங்க. கிழக்கு பார்த்து உட்காருங்க, கண்ணை மூடிக்குங்க.
ம்.
சின் முத்திரையோ உங்களுக்கு என்ன முத்திரையோ இல்லையா சும்மா கை வச்சுக்கங்க.
சரி.
மனதார எந்த எனக்கு இது வேணும் அது வேணும் வெளிநாட்டுக்கு எதுவுமே எந்த சங்கல்பமும் வேண்டாம். ஐயாவை கூப்பிடுங்க. ஓம் ஸ்ரீ காலக்கிய சித்தர் நமோ நமக. கவுண்டிங்கும் வேணாம், முழுமையாக சரணாகதி ஆயிருங்க. சூப்பராக ரிசல்ட் நீங்கள் உங்களுக்கு ஆள் மனதில் உங்களோட வலது மூலையில் உங்களோட ஆசைகள் இருக்கும்.
ம்.
அந்த ஆசைகள் அவருக்கு நிச்சயமாக புரியும். அதை நிச்சயமாக உங்களுக்கு சக்ஸஸ் பண்ணி கொடுப்பாரு.
ஓகே.
இதை தொடர்ந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணுறது நல்ல ஒரு மாற்றம்.
பண்ணுறது
அதுக்குண்டான ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருவாரு. நீங்கள் அதில் நேர்மையாக
தடைகள் இல்லாமல் தொடர்ந்து நம்ம பயணிக்கலாம்.
தொடர்ந்து போகும்போது நிச்சயமாக அந்த வாஸ்து ஏதாவது தவறுகள் இருந்தாலும் வாஸ்தை கரெக்ட் பண்ணுற வாய்ப்பு கொடுப்பாரு. இல்லை வாஸ்து தவற ஒரு வாடகை வீட்டில் இருக்கீங்களா, அந்த வீட்டிலேருந்து வேறு வீட்டுக்கு மாற போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு கொடுப்பாரு. இல்லை உங்களோட கிரகங்கள் வந்து உங்களுக்கு வெளிநாட்டு வாழ்க்கையோ இல்லை உங்களுக்கு ஒரு நல்ல பண வரவையோ தடை பண்ணிக்கிட்டு இருக்கு, உங்களுக்கு சுக்கிரனோட அந்த வாய்ப்பு அமைப்பு இல்லை அப்படின்னா அதுக்குண்டான ஒரு நல்ல விஷயத்தையும் நிச்சயமாக ஐயா உங்களுக்கு செஞ்சு கொடுப்பாரு. ப்ளஸ் வந்து தர்மத்தை செயல்படுத்தினால் கர்மத்தை வெல்லலாம். அப்போ வாய்ப்பு இருக்கிறவங்க எல்லாருமே அவங்கவுங்க ஊரில் கார்ப்பரேஷன் ஒர்க்கர்ஸ் அவங்க தான். ஒரு நாள் அவங்க வரல அப்படின்னா நாடே நாறிடும். அவங்க வந்து நம்ம போடுற குப்பைகள் 10 நாள் ஆனாலும் 15 நாள் ஆனாலும் அவங்க எடுத்து போடுறாங்க. அவங்களும் நம்மள மாதிரி மனிதர்கள் தான்.
கண்டிப்பாக.
அவங்க தான் இன்றைக்கி இந்த நாட்டோட கண்கள்னே நான் சொல்வேன். அதனால வந்து அவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்குமே சாப்பாடு கொடுக்கறது. இப்போ வந்து நமக்கு தூய்மை பணியாளர் கவனிச்சிக்கணும்.
தூய்மை பணியாளர்களை நம்ம கவனிச்சுக்கணும். நம்ம
அவங்க தூய்மை பணியாளர்கள் நிச்சயமாக அவங்களுக்கு வந்து வேண்டிய ட்ரெஸ்ஸு, சாப்பாடு எல்லாமே கொடுக்கறது. தண்ணி பாட்டிலோடு கொடுக்கணும். நான் வந்து எவ்ரி சாட்டர்டே கொடுப்பேன், என்னைக்கெல்லாம் கிடையாது.
ஓ
அதே மாதிரி எவ்ரி மண்டே கொடுப்பேன். 2 நாள் மட்டும் எனக்கு வச்சுருக்கேன் அந்த. அதே மாதிரி பைரவருக்கு டாகுக்கு வந்து பிஸ்கட் வந்து நிறைய போடணும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம். அதான் தர்மம் பண்ணினால் கர்மம் கழியும். அப்போ தர்மத்தை எங்கெங்கெல்லாம் நம்மளோட இப்போ நான்லாம் வந்து என்னோடய நாலேஜை நான் தர்மமாக கொடுக்குறேன்.
கழியும். ம்.
என்னோடய கிளைண்ட்ஸ்க்கு வந்து எண்ட்லெஸ், அவங்க எதை வேணாலும் கேட்கலாம், எப்போ வேணாலும் கேட்கலாம்.
ஓகே,
ஒரு டைம் ஃபீஸ் கொடுத்துட்டு நான் அவங்க வீட்டுக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டேன்னா முழு பொறுப்பு என்னது, அவங்கள வழி நடத்த வேண்டியது. என் கூட என்னோடய சித்தர் இருக்கார், அவங்களோட குலதெய்வ அருள் இருக்குது.
சரி,
சூப்பராக ரிசல்ட் அழகாக ரெமெடி எடுத்துகிட்டு இருக்கேங்கம்மா, இறைவன் அருளால், கேளக்கிய சித்தர் அருளால்.
நிச்சயமா. ஸோ இந்த எபிசோட்லேயும் நிறைய விஷயங்கள் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம் வாஸ்து குறித்து. மிக்க நன்றி.
நன்றிங்கம்மா, நற்பவிங்கம்மா.
நேயர்களை மீண்டும் மற்றும் ஒரு சந்தர்ப்பத்தில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.